ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 22 கேரட்டோட விலை நம்ம என்னங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து 22 கேரட்டோட தங்கம் விலையை பார்க்கலாம். 22 கேரட்டோட தங்க விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் பார்த்தீங்கன்னா 9130, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9090, பார்த்தீங்கன்னா 40 ரூபா வந்து கம்மியாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,040, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 72,720, பார்த்தீங்கன்னா 320 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 91,300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 90,900, பார்த்தீங்கன்னா 400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,13,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,09,000, பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. இது வந்து 22 கேரட்டோட வேலை மட்டும்தான். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பரவே இந்த வீடியோ மூலம் தான் தங்க விலையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.